ஹலோ எவ்ரிவன். அட போட்டி விஜய்க்கும் அஜித்க்கும் இல்லையா, வாண்டடா மீம்ஸ் போட்டு வம்பிழுக்கும் டாப் ஹீரோவின் விசுவாசிகள். நம்ம சினிமாவில் போட்டி என்றாலே அது விஜய் மற்றும் அஜித் ரசிகர்களுக்கு தான். இந்த இரு ஹீரோக்களின் படங்களின் அப்டேட்டுகள் வர ஆரம்பித்தாலே இணையதளத்தில் ஒரு பெரிய போராட்ட களமே நடந்துவிடும். சமீபத்தில் வெங்கட் பிரபு இயக்கத்தில் விஜய் நடித்திருக்கும் கோட் திரைப்படத்தின் அப்டேட்டுகள் தொடர்ந்து வெளியாகி கொண்டிருக்கின்றது. இந்த முறை அஜித் ரசிகர்கள் விஜய் பற்றி அவ்வளவாக எந்த ட்ரோல் மீம்ஸ்களும் போடவில்லை. ஒருவேளை விஜய் சினிமாவிலிருந்து விலகப் போகிறார், இனி எந்த விளையாட்டும் வேண்டாம் என்று நினைத்து விட்டார்களோ என்னவோ. ஆனால் தற்போது அந்த இடத்தை நடிகர் சூர்யாவின் விசுவாசிகள் பிடித்திருக்கிறார்கள். சிறுத்தை சிவா இயக்கத்தில் கங்குவா படத்தின் ட்ரெய்லர் சமீபத்தில் வெளியானது. இதைத் தொடர்ந்து படத்தின் தயாரிப்பாளர் அர்ச்சனா கல்பாத்தி ட்ரெய்லர் எப்போது வெளியாகும் என்ற தேதியை அறிவிக்க இருப்பதாக அப்டேட் ஒன்று கொடுத்தார். அதைத் தொடர்ந்து ட்விட்டர் வலைத்தளம் சூர்யாவின் விசுவாசிகள் போடும் மீம்ஸ்களால் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் இவர்கள் விஜய் நடித்த தோல்வி படங்களை எல்லாம் லிஸ்ட் போட்டு சொல்லி அதே போல் கோட் படமும் தோல்வி அடைந்துவிடும் என கிண்டல் அடித்து வருகிறார்கள். இன்னொரு பக்கம் சூர்யாவின் உயர்தளத்தில் இருக்கும் அவருடைய படங்கள் சமீப காலமாக தியேட்டரில் ரிலீஸ் ஆகவில்லை என அத்தனையும் மீம்ஸ்களாக போட்டு பதிலடி கொடுத்து வருகிறார்கள் விஜய் ரசிகர்கள்.
இதே மாதிரி லேட்டஸ்ட்டு சினிமா நியூஸ் அப்டேட்க்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.